வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள்.
பெண்ணே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். விழும் விதையெல்லாம் மரங்களாவதில்லை. பூக்கும் பூக்கள் எல்லாம் விதைவிட்டு செல்வதில்லை. பூவாகி காயாகி கனியாகி பின் விதையாகி தன்னையே தானாய் புதைத்து விருட்சகமாய் தானாய் புதைத்து விருட்சகமாய் வீரியமாய் எழுந்து நிற்கும் பெண் குலமே, உன் குடும்ப நலத்திற்காக தன்னையே உருக்கி ஊற்றும் மகளிர் குலமே, கடவுளுக்கே அவதாரம் ஒன்றோ இரண்டோ காண்பதுண்டு. குழந்தை முதல் பாட்டி வரை எத்தனை அவதாரங்கள் நீ கண்டதுண்டு? விண்ணில் விழுந்த கல்லானாலும் மண்ணில் புதைந்த வைரமானாலும் தராசின் எடை எப்பொழுதும் வைரத்திற்கே இடம் கொடுக்கும். நீ இருக்கும் இடம் வீடோ காடோ கடலோ கரையோ ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உனக்கான தன்மானம் உன்னை விட்டு போகாது. கேலி பேசும் மானிடத்திற்கு அதை சொன்னாலும் புரியாது. கல்லாய் உன்னை நினைத்துக்கொள். படிக்கட்டின் கல்லாய் அல்ல, படியளக்கும் கடவுளின் சிலையாய் மண்ணாய் உன்னை நினைத்துக்கொள். பழமையான பாலைவனமாக அல்லாது பசுமையான மண்ணான சோலை மண்ணாய் எப்போதும் உன்னை நேசி. உனக்கு நீயே ஊக்கம் கொடு. வெளியில் எதையும் தேடாதே. வந்தது எண்ணி புலம்பாதே. நொந்தது எண்ணி வாடாதே. நாட்டிற்காக பாடுபட்ட தேச தலைவர்களும் அந்நாளில் தேச துரோகி என்று பட்டம் சுமந்து சுற்றி திரிந்ததுண்டு. குரைக்காத நாயும் உண்டோ, குறை சொல்லாத வாயும் உண்டோ? வந்தவரை வேகட்டும், போனதெல்லாம் போகட்டும், பழித்த பழி நீங்கட்டும், புதிதாக மனம் மாறட்டும். பசுவின் கன்று கண் திறந்து பார்க்கும் முன் கால் இரண்டை ஊன்றி ஊன்றி தானாய் எழுந்து நின்று பால் குடிக்க செல்லும். தேடி தேடி திரிந்து எடுத்த சின்ன சொட்டு தேனையெல்லாம் பார்த்து பார்த்து சேர்த்த தேனீ தீயில் கரிந்து கரியாகும். உழைப்பிற்கும் உணர்விற்கும் மரியாதை இங்கு கொஞ்சம்தான். நட்பிற்கும் உறவிற்கும் மனம் என்பதும் கொஞ்சம்தான். உன்னை நீ நேசித்தால் வேறு துணை தேவையில்லை. விழுந்தவுடனே எழுந்து கொண்டால் தூக்கிவிட கை தேவையில்லை. நம் பின்னால் பேசும் பேச்சு எல்லாம் பின்னாலே தொலையட்டும். உனக்கு உலகம் அறியும் ஆவல் இருந்தால் உன் சிலையான சிந்தனை சிறகடிக்கட்டும். பெண்ணே, சின்ன சின்ன ஆசை கொள், நீயே அதனை செய்து முடி. சின்ன சின்ன பாட்டு பாடி குதித்து குதித்து ஆட்டமாடி குழந்தையுடன் விளையாடு. கொஞ்ச நேரம் இளைப்பாறு, இன்முகமாய் வைத்துக்கொள். வருவதையெல்லாம் சகித்துக்கொள். கோணல் மாணலாய் போனால் கூட சிக்கல் கோலமும் அழகுதான். பெண்ணே, வரலாற்றை மாற்றும் நேரம் இது. வாழ்ந்து காட்டு, சிறகடித்து பறக்கலாம். வாழட்டும் உந்தன் பரம்பரை, வாழ்த்தட்டும் எந்தன் தலைமுறை. நன்றி.